சரி, உனக்கு எங்க நில்றா, டேய் நில்றா, நில்லு.
வாங்க.
பெட்டி சரியில்லைல, இப்ப நான் பாடுறேன், ஒரு வாசிக்கிறா பாரியா.
ஆ சரி சரி, பாடு பாடல.
பெட்டி சரியில்லைன்னு சொல்றேன். சரி கமப்பா சரி கமப்பா கமப்பா சரி கமப்பா
இங்க வாங்க.
சரி கமப்பா. பேசுதா? டேய், ஒண்ணுமே தெரியும் முட்டாள்.
இல்ல
ஷட்ஜமும் ரிஷபம் காந்தாரம் மத்தியமும் இத்தனையும் சேர்ந்ததுதான் சரிகம பதனி. இது தெரியாம உட்கார முடியுமா பெட்டியில?
அதான் கேக்குறேன்.
சரி போடா.
போகட்டுங்க.
எங்கடா என் மனைவி?
அமருங்க, அம்மா வராங்க.
வரட்டுடா.
அமருங்க அமருங்க அமருங்க.
ஏனாச்சு ஏனாச்சு உனக்கு?
ஒரு பொறுமையா தான் வாங்க அம்மா.
என்னாச்சு? கணவரை பார்க்கணும் ஆசையோடு ஓடி ஓடி வர, ஏன் தடுக்கிற?
அப்படியே ரோடு ரோடு வேலைக்கு இம்மட்ட இது ஒரு மாமன் மண்டி போய் ஓடாறியா?
ஏனாச்சு உனக்கு? ஏன்
வாம்மா.
ஆசை தண்டா சென்று பார்க்கணும் ஓடி, ஏன் தடுக்கிற?
சந்திரசேகர் நாயர் வர்றாரு. மூஞ்ச காட்டாத, மூஞ்ச காட்டாத.
மூஞ்சி காட்டாத,
வேற எதை காட்டணும்?
ஆ
வேற எதை காட்டணும்?
வேற எதை காட்டணும்?
கூத்த காட்டணும்.
இரும்பத்த இருக்க போடா அப்பால.
அம்மா பாத்துக்கிறியா?
எனக்கு தெரியுதா?
முட்டாள் முட்டாள் முட்டாள். போடா, இங்க வாடா, இங்க நில்றா, இங்க நில்றா. வெட்ட செருப்பை எடுக்கக்கூடிய முட்டாள் நீ. உடைய பத்தியா?
என்னடா எல்லாம் கால கால
என்ன
ரைஸ் மில்ல இருந்து எட்டாண்டுக்கிறான் மாவு அரைக்கிற பேண்ட்டு.
போடா.
என்னங்க சுகுணா வந்திருக்கிற.
தப்பா நினைச்சதம்மா. இல்ல இல்ல, தப்பா நினைச்சுக்காத, தப்பா நினைச்சுக்காத.
நான் எப்பயுமே தப்பா நினைக்க மாட்டேன்.
பூரா அது என்ன என்ன கண்டாலே ரத்த ரத்தமா வருது.
ஏன்?
வீட்டுல இருக்கிற துணி எல்லாம் கரையை போச்சு. தலை ஊத்திக்கிறேன் நான்.
எத்தனை நாள்?
9 நாள்
அட விளங்காதவன.
அதாவது மூல நோய் இருக்கிறது இவனுக்கு, பயிற்சி.
அதான் அதான் அதான்
சரி, அதே என்னத்துக்கு என்ன துத்திக்கிறீல்ல, அதை சாப்பிடுறா.
அது வேண்டாங்க. இல்லை, அவன் அதை திங்க மாட்டான்.
ஆமா, அதை சாப்பிட்டா நின்னுடா ரத்தம்.
அவன் அதை திங்க மாட்டான். நத்தக்கறி வாங்கி திங்கிற பையன் அவன்.
நான் தாண்டா.
சரி, அதை விட்டுடா.
செய்யூர்ல போய்
டேய், பைலக்ஸ் அப்படின்னு ஒரு ஆங்கில மருத்துவர் இது மாத்திரை சாப்பிடு நின்னுடும்.
5 lakhs? சரி, நான் போட்டு படுக்கிறேங்க. அப்புறம்
அப்போ ஓடி போடா. மூஞ்சி எத்தனை வந்துட்டான் முட்டாள்.
வராங்க ராஜா பார்த்தா.
என்னங்க அன்பு மனைவி, ஆசை மனைவி சுகுணா வந்திருக்கிறேங்க. மனதார வாழ்த்துக்களை வேண்டுங்க.
அதான் இதமோடு பங்கிமார்கள் கிளி போல் மொழி பேச, இதமோடு பங்கிமார்கள் கிளி போல் மொழி பேச, நாதம் நமஸ்காரம் செய்த நாதா.
ரூபகம்
இதமோடு பங்கிமார்கள் போல் மொழி பேச ராதா நமஸ்காரம் நாதா நமஸ்காரம்.
அரிய சபையில் அனந்தனை அழைத்து எதனாலே, அரிய சபையில் அனந்தனை அழைத்து எதனாலே, நாதா நமஸ்காரம் செய்தே நாதா. என்னங்க அன்பு மனைவி, ஆசை மனைவி, பொற்பாத கமலங்களுக்கு அநேக நமஸ்காரம். வாழ்த்துறீங்க
முப்பிரிவிலே செய்த ஒரு நற்பயன்தான் ஒரு மனைவி அமைவது. மாதர்குல மாணிக்கமே, பொறுமையிலே பூமியை ஆளக்கூடிய பூமாதேவிக்கு ஒப்பான அன்பு மனைவி சுகுணா.
அத்தா
என்றென்று நீ வளமாக வாழ வேண்டும், நலமாக வாழ்ந்துகிறேன். எழுந்து
சந்தோஷங்க. ஆமா, அவசரமாக அழைத்தீர்களே, அது என்னவென்று நான் அறிந்து கொள்ளலாமா?
நாடாளும் மன்னவன் நான். ஆனாலும் என் தந்தைக்கு பிறகு நான் இந்த நாட்டை அவர் விட்டு சென்ற பணிகளை செவ்வன முடித்து வருகிறேன். ஆனால் நமக்கு பிறகு நாடாள ஒரு சுதன் இல்லையே என்ற ஏக்கம் என் மனதிலே தேக்கமாக இருக்கிறது.
அத்தா,
உன் நிலைமையும் எனக்கு புரியும்.
உங்களுக்கு மட்டும்தானா?
இருந்தாலும் மனம் இருந்தால் மலையை ஒரு துரும்பெனவே சுமந்திடலாம்,
துரும்பெனவே துணிவிருந்தா
தூர கடல்
கொஞ்சமெனே
கடந்திடலாம். மனம் இருந்தால் மலையை ஒரு
ஆண்டவா. அப்புறம் கீழே மூஞ்ச பாரு போறோம். சுகுணா, என்னங்க
கருமணியின் துயரை கண்டு இமைகள் தூங்குமா, நீ கண்ணீரில் மிதந்திட மனம் இதயம் தாங்குமா.
எப்படிங்க இருப்பது?
கருமணியின் துயரை கண்டு இமைகள் தூங்குமா, நீ கண்ணீரில் மிதந்திட மனம் இதயம் தாங்குமா. வரும் புயலை எதிர்த்து நின்று சிரிக்கின்றேன் அடி, வரும் புயலை எதிர்த்து நின்று சிரிக்கின்றேன் அடி. உன் வாழ்வுக்காக என் சுகத்தை இழக்கின்றேன் அடி. மனம் இருந்தால்
மனமிருந்தால் மலையை துரும்பெனவே கடந்திடலாம், துணிவிருந்தா
தூரக்கடல்
கொஞ்சமெனே கடந்திடலாம் மனம் இருந்தா.
பிறவி என்னும் பாதையிலே என்னுடன் வந்தாய், அந்த பிறவியிலே சோகம் என்னும் துணிவை அடைந்தாய்.
வானத்திலே பறக்குமா
சிறகடிக்கும் ஆசைகளை சிறையில் பூட்டினே, நீ சிரித்திருக்கும் காட்சியிலே என் மனதை தேற்றினேன். மனம் இருந்தால் மலையை ஒரு துரும்பெனவே சுமந்திடலாம்.
கொடியில் இரு மலர்கள் மலர்ந்ததம்மா மலர்ந்ததம்மா.
போகாத கோவில் இல்லை, வணங்காத தெய்வம் இல்லை. இருந்தும் எனக்கு பிறகு நாடார ஒரு சுதன் இல்லையே என்ற ஏக்கம் நீண்ட நாட்களாகவே எனக்கு இருக்கிறது.
என்ன பலன்?
இருந்தாலும் மூன்றாவது கால் தேவைப்படும் முதுமையா நம்மை முற்றுகையிட்டு விட்டது. தேடி வரும் நல்ல நேரம் என்பார்கள். ஆண்டவன் மனது வைத்தால் நிச்சயம் இந்த மணி வயிற்றிலே ஒரு குழந்தை பிறக்கும், கலங்காதே.
என்னங்க சொல்றீங்க?
இருந்தாலும் நம் குறைய போக்கே நமக்கு யார் வழிகாட்டியாக இருக்க போகிறார்கள்?
ஓம் நம சிவாய.
என்னங்க இது?
என்ன இது?
யாரோ வருவதாக தெரிகின்றது, யார் என்று புரியவில்லையே.
அதோ பார்த்தனையா, ஒரு சிறந்த முனிவர் சுவாமி.
சுகுணமண்ணா,
ஐயா
சுகுணாதேவி,
அநேக வணக்கம் சுவாமி.
வாருங்கள் ஐயா, வாருங்கள் ஐயா.
அமருங்கள், அமருங்கள், அமருங்கள் சுவாமி, அமருங்கள் சுவாமி.
நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம்.
சுவாமி, நாடாளும் மன்னவனுக்கு ஒரு சுதனில்லையே என்ற ஏக்கம், வாழ்வதா அல்லது சாவதா என்ற நிலையிலே இருக்கிறோம் இருவரும். இந்த நேரத்திலே படியளக்கும் பரம்பொருளாக அந்த ஆதி சிவனையே நினைத்து நமச்சிவாய என்று சொன்ன முனிவரை அநேக வணக்கம் சுவாமி.
சுகுணமண்ணா, சுகுணமண்ணா, சுகுணாதேவி, நான் யார் என்று தெரியுமா?
சுவாமி,
நீங்கள் யார்?
பிரிங்குமா முனிவர் நான் தான்.
பிருகு முனிவர்.
பிருங்கு முனிவர். எந்தெந்த நாட்டிலே எந்த மன்னருக்கெல்லாம் குறை இருக்கிறதோ அங்கெல்லாம் சென்று அவர்களுடைய குறைகளை தீர்ப்பதே என்னுடைய வேலை. அப்படி இருக்க
இன்றைய தினம் எங்களை நாடி வந்திருக்கின்றீர்கள்.
நீங்களோ இறைவனை வேண்டியே சென்றிருக்கிறீர்கள். என்ன குறை இருப்பது என்று எனக்கு தெரிந்து அறிந்து
உண்மைதான் சுவாமி.
பதமே பணிந்தேன் சுவாமி, பதமே பணிந்தேன் சுவாமி, என்னை பரிவுடன் வாழ்த்திடுவீரே, பரிவுடன் வாழ்த்திடுவீரே.
வாழ்க வாழ்க வாழ்க. சுகுணாதேவி நலமுடன் வாழ வேண்டும். சுகுணமண்ணா நலமுடன் வாழ வேண்டும்.
உன் பதமே பணிந்தேன் சுவாமி, என்னை பரிவுடன் வாழ்த்திடுவீரே, பரிவுடன் வாழ்த்திடுவீரே. இணையில்லாத உலகினில் தெய்வம், இணையில்லாத உலகினில் தெய்வம், இணையடி தொழுதேன் நானே, நின் பதமே பணிந்தேன் சுவாமி, பரிவுடன் வாழ்த்திடுவீரே.
சுவாமி பதமலதான் பணிந்தேனே, பதமலதான் பணிந்தேனே.
தாழ் பணிந்து எங்கள் வருத்தத்தை சொன்ன காரணம் என்ன தெரியுமா? நாடு இருக்கிறது, நகரம் இருக்கிறது, உற்றார் இருக்கிறார்கள். இருப்பினும் எனக்கு பிறகு நாடால ஒரு பிள்ளையே இல்லை என்ற ஏக்கம் சுவாமி எங்களுக்கு.
சுகுணமன்னா, சுகுணாதேவி, நீங்கள் இறக்க பிறந்தவர்கள் அல்ல, வாழ பிறந்தவர்கள்.
சுவாமி
உண்மைதான்.
சுவாமி,
நாடு இருக்கிறது, நகரம் இருக்கிறது, நாட்டு மக்கள் இருக்கிறார்கள், கோட்டை இருக்கிறது. ஆனால் இவையெல்லாம் ஆள்வதற்கு ஒரு மழலை செல்வம் இல்லையே என்று ஏக்கம் உங்களுக்கு.
ஒரு குழந்தை இல்லை.
திருமணமாகி இவ்வளவு ஆண்டுகளாகியும் குழந்தை பாக்கியம் இல்லையே என்று ஒரு ஏக்கம் உங்களுக்கு.
உண்மை உண்மைதான் சுவாமி.
உண்மைதானே? அதற்கு பரிகாரம் நான் கூறுகிறேன்.
சொல்லுங்க சுவாமி.
பரிகாரம்.
உடனே உங்களுக்கு செல்வம் ஈன்றெடுப்பீர்கள். அதோ தெரிகிறது அந்த அம்மன் ஆலயம், அந்த சக்தி ஆலயம். அந்த சக்தி ஆலயத்திலே ஓடுகின்ற ஓடையிலே தலைமுழுகி 3 முறை வலம் வந்தால் உங்களுக்கு அழகான செல்வம் கண்டிப்பாக கிட்டும்.
அம்மனை துதிக்க வேண்டும். நீராடி விட்டு நாங்கள் அந்த தேவியை வணங்கினால்
அழகான செல்வம் உங்களுக்கு கிட்டும்.
தகுந்த நேரத்திலே நல் உபாயம் தெரிவித்தமைக்கு அநேக நன்றி சுவாமி, அநேக வணக்கம் சுவாமி.
ஓம் நமச்சிவாயம்.
சென்று வாருங்கள், சென்று வாருங்கள்.
சென்று வருகிறேன்.
தேவி புறப்படு.